வணக்கம். Thaiveedu, பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மாயக் கண்ணனா மானுடக் கண்ணனா கட்டுரை. எழுதியவர் கிருங்கை சேதுபதி. இரத்தமும் சதையுமாய் தன் காலத்து மனிதர்களை தமது படைப்புகளில் உயிருடன் உலவவிட்ட பெருமை புதுமைப்பித்தனுக்கு உண்டு, ஜெயகாந்தனுக்கு உண்டு, இவர்களுக்கெல்லாம் முன்னோடியான பாரதிக்கும் உண்டு. முன் சொன்னவர்களை விட அவர்களுக்கெல்லாம் மூத்தவரான பாரதிக்கு தன் பாத்திரங்களை எந்த வடிவில் புனைவாகத் தருவது என்பதிலும் ஒரு தனித்தன்மை இருந்தது. தன் அகத்துள் புகுந்த பாத்திர பண்புகளை தக்க சமயத்தில் பாரதியார் வெளிப்படுத்தும் போது அதன் வடிவம் கவிதையாக, கதையாக, கட்டுரையாக, துணுக்குச் செய்தியாக அமைவதற்கு பத்திரிகையின் இடமும் தேவையும் காரணிகளாய் இருந்திருக்கின்றன. இவை அனைத்திற்கும் மேலாக அவரிடம் இருந்த ஆழ்ந்திருக்கும் கவியுளம் காணும் ஆற்றல் எப்போதும் அவரை உந்தி இயக்கிக் கொண்டே இருந்திருக்கிறது எனலாம். இதுதான் பார்க்கும் இடங்களிலெல்லாம் பார்க்கும் பொருள்களிலெல்லாம் கண்ணனை நீக்கமறக் காணும் நோக்கினை பகவத்கீதை வாயிலாக அவரிடம் பதிவு வைத்திருக்கிறது. ஆழ்வார் பாசுரங்களின் தூண்டுதல் அவரை அறுபத்தாறு பாட வைத்ததோடல்லாமல் கண்ணன் பாட்டையும் கம்பீரமாய் பாட வைத்திருக்கிறது. முன் சொன்ன நூலில் தன்னை முன்னிறுத்தி தான் கண்ட சித்தர்களை தரிசனப்படுத்திய பாரதி பின்னர் குறிப்பிடும் கண்ணன் பாட்டில் தான் கண்ட எளிய மனிதர்களை, அவர்களின் உன்னத தெய்வீகத்தன்மையை தன் அனுபவமாக தந்திருக்கிறார். புனிதம் நிறைந்த மனிதம் அவற்று ஆன்மீக ஒழுங்குடன் முழுமையாய் அமைந்து புத்துணர்வு தருகிறது. பாரதி தெய்வீக தமிழ் கவியாக பரிணமிக்கிறார். புதுச்சேரி வேதபுரம் ஆகிறது. வேதபுரத்தார்கள் தேவர்களாகிறார்கள். பாரதி தன் பாடல்களில் புதுமை செய்கிறார். அது வரட்டு வேதாந்தமோ முரட்டு திணிப்பாகவோ இல்லை என்பது உண்மை. அதற்கான உயிர் சாட்சியங்களில் ஒருவராக திகழ்பவர் குவளைக்கண்ணன். புதுச்சேரி மண்ணில் முற்றிலும் ஒரு புதிய இடத்தில் தன்னை வலிய நுழைத்து கொண்ட பாரதிக்கு பற்றுக்கோடாக, பாதை காட்டும் கண்ணனாக வந்து ஒட்டி கொண்ட ஒரு உன்னத பாத்திரமே குவளைக்கண்ணன். அதுவரையில் தன் பாட்டுக்கு தமிழ் பாட்டிசைத்து கொண்டிருந்த பாரதிக்குள் ஆழ்வார்களை பதியமிட்ட பெருமையும் குவளைக்கண்ணனையே சாரும். சிவகோத்திரத்து பாரதியை வைணவச் சார்பில் திளைக்க வைத்தவரும் இவரே. பாரதியின் வாழ்வில் மட்டுமன்றி பாரதியார் இல்லத்தாருடனும் தன்னை இணைத்து கொண்டவர் குவளைக்கண்ணன். அவர் பாரதியாலும் பாரதி குடும்பத்தாராலும் அவ்வப்போது நினைவுபடுத்தப்படுகிற அளவிற்கு சிறப்பான இடத்தை வகித்திருக்கிறார். அவர் குறித்து பாரதியின் இளைய புதல்வி சகுந்தலா பாரதி என் தந்தை நூலில் இப்படி எழுதுகிறார். என் தந்தையாருக்கு குவளைக்கண்ணன் என்றொரு சீடன் உண்டு. அவர் அதிகாலையில் எழுந்ததும் வைஷ்ணவ கோவில் பாணியில் திருவாய்மொழி பாடுவார். கிருஷ்ணா, நீ காலையில் திருவாய்மொழி பாடுவதில் எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனால் ஏனடா திருவாய்மொழி அழுகிறாய் என்று ஒரு நாள் என் தந்தை அவரை கோபித்தார். குவளைக்கிருஷ்ணன் உடனே, சுவாமி, தாங்கள் திருவாய்மொழி பாட வேண்டும், நான் கேட்டு ஆனந்திக்க வேண்டும் என்றார். என் தந்தைக்கு திருவாய்மொழி பாடல்கள் பாடமில்லை. குவளைக்கிருஷ்ணன் எங்கோ போய் ஒரு பெரிய புஸ்தகம் கொண்டு தந்தார்.
பொலிக பொலிக போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமனுக்கு இங்கு யாதொன்றும் இல்லை என்ற பாடல், மன்னு பெரும்புகழ் மாதவன் மாமணி வண்ணன் மணிமுடி மைந்தன் என வரும் பாடலையும் அந்த பாவத்துடன் பாடி காண்பித்தார். குவளைக்கிருஷ்ணனுக்கு இதை கேட்டதும் உண்டான மகிழ்ச்சிக்கும் திருப்திக்கும் அளவே இல்லை. உடனே, சுவாமி, தாங்கள் சொல்லுகிறபடி திருவாய்மொழியை பாடத்தான் வேண்டும் என்றார். குவளைக்கண்ணனின் வேண்டுகோளின்படி பாரதியார் திருவாய்மொழி பாடியதோடு நிறுத்தி கொள்ளவில்லை. தன் படைப்புகளிலும் அவற்றின் சாரத்தை, தன்மையை தன் பாணியில் வெளிப்படுத்தத் தொடங்கினார். முன் பாடிய பாடல் மரபு கடந்து கண்ணன் பாட்டை புதிதாக பாடத் தொடங்கினார். சொந்த அனுபவத்தையும் முந்தைய ஆழ்வாராதிகள் பாடிய பிரபந்தம் வழி பெற்ற அனுபவத்தையும் முன்னிறுத்தி எழுந்த கண்ணன் பாட்டில் சேவகனாக குவளைக்கண்ணன் வந்த வகையறிந்த நாம் இனி அவர் சீடனாகிச் சிறந்த திறத்தையும் காணலாம். கண்ணன் என் சீடன் என்ற தொடக்கமே அதி அற்புதமாய் அமைகிறது. யானேயாகி என்னலார் பிறவாய் யானும் அவையுமாய் இரண்டினும் வேறாய் யாதோ பொருளாம் மாயக்கண்ணன் என்று மாயக்கண்ணனை தான் உணர்ந்த வகையில் அடையாளம் காட்டிய பாரதி அவன் மனித உருவில் ஒரு சீடனாகி நின்ற சித்திரத்தை வரையத் தொடங்குகிறார். என்னிலும் அறிவினில் குறைந்தவன் போலவும் என்னை துணை கொண்டு என்னுடைய முயற்சியால் என் நடை பழகலால் என் மொழி கேட்டலால் மேம்பாடு எய்த வேண்டினோன் போலவும் யான் சொல்லும் கவிதை என் மதி அளவை இவற்றினை பெருமை இலங்கின என்று கருதுவான் போலவும் கண்ணன் கள்வன் சீடனா வந்து என்னைச் சேர்ந்தனன் என்று பாடுகிறார். அடுத்து நடந்தது என்ன? அது என்ன சின்ன கதையா? அது ஒரு பெரிய பாரத கதை. தன்னை அறிவாளன் போலவும் சீடனை மதியில் குறைந்தவன் போலவும் எண்ணி அவனுக்கு பற்பல அறிவுரைகள் சொல்லி பாடம் நடத்தி பாரதி பட்ட தொல்லைகள் பலவாம். பின்னர்தான் தெரிகிறது, வந்த சீடன் பேதையல்லன், அவனை சீடனாய் ஏற்ற தான் தான் பேதை என்கிற தெளிவு பாரதிக்கு ஏற்பட்டு விடுகிறது. மாயக்கண்ணனின் இந்த நாடக வலைக்குள் விழுந்து தவிக்கும் தன் நிலையை தெய்வத்தை முன்னிலைப்படுத்தி பின்வருமாறு விரிக்கிறார் பாரதி. தெய்வமே, பேதையேன் அவ்வலை பின்னலில் விழுந்து பட்டன தொல்லை பல பெரும் பாரதம். இந்த இடத்தில் தன் விமர்சனத்தையும் முன்வைத்து பேசுகிறார். தன் உள்ளத்தை வெல்ல முடியாத தான் உலகினை வெல்ல முயல்கிறேன். பிறர் உள்ள சிறுமையை அகற்றி சிவநெறியில் நிறுத்த விரும்பும் நான் தனக்குள்ளே தெளிவும் சலிப்பும் இல்லாத மகிழ்ச்சியும் பெற்றவன் அல்லன் என்று தன் நிலை தெளிகிறார். உளத்தினை வென்றிடேன், உலகினை வெல்லவும் நான் அகம் கூடாதேன், பிறதமைத்தான் எனும் சிறுமையின் அகற்றி சிவத்தில் நிறுத்தவும் தன்னுளே தெளிவும் சலிப்பிலா மகிழ்ச்சியும் உற்றிடேன் என்பது பாரதியின் வாக்கு. இந்த கட்டத்தில் தான் கண்ணன் சீடனாகி பாரதி முன் வருகிறான்.
இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு உற்ற துயரங்களையெல்லாம் மாற்றி அவர்களை இன்பத்தில் இருக்க வைத்து தான் எண்ணிய பிழைக்கெல்லாம் தண்டனை கொடுக்க உள்ளம் கொண்டவனாய் மாயக்கண்ணன் வருகிறான். தானே வலிய தேடி வருகிறான், வந்து சாருகிறான். பாரதி பாடுகிறார், இந்த சகத்திலே உள்ள மாந்தர்க்கு உற்ற துயரெல்லாம் மாற்றி இன்பத்து இருத்தவும் எண்ணிய பிழைக்கனை தண்டனை புரிந்திடத் தான் உள்ளம் கொண்டு மாயக் கண்ணன் வலிந்தனை சார்ந்து புகழ்ச்சிகள் கூறியும் புலமையை வியந்தும் பல வகையால் அகப்பற்றுறச் செய்தான் என்று பாடுகிறார். சகம் என்பது உலகம், மாந்தர் மனிதர். இந்த புகழ்ச்சிக்கு மயங்கி தன் புலமையை நிலைநிறுத்த ஆசிரியனாக தன்னை வரித்து கொண்ட பாரதி பின்னர் அந்த நிலையினை உணர்ந்த பின்பு பின்வரும் ஒரு உவமையை தனக்கு கூறிக்கொள்ளுகிறார். வெறும் வாயை மெல்லும் கிழவிக்கு அவலாய் கிடைத்த வாய்ப்பு போல் ஆனது இது. பாரதி பாடுகிறார், வெறும் வாய் மெல்லும் கிழவிக்கு இகுதோர் அவலாய் மூண்டது. பின்னர் என்ன, ஆசானாகி அறிவுரை கூறி அவனை உயர்வுபடுத்துவதில் ஊக்கம் கொள்கிறார். யானும் அங்கவனை உயர்நிலைப்படுத்தலின் ஊக்கமிக்கவனாய் பாரதி உபதேசங்கள் புரிகிறார். என்னென்ன சொல்லுகிறார்? இன்னது செய்திடேல், இவரோடு பழகேல், இவ்வகை மொழிந்திடேல், இணையென விரும்பிடேல், இன்னது கற்றிடேல், இன்ன நூல் கற்பாய், இன்னவர் உறவுகள், இன்னவை விரும்புவாய் என பல தர்மம் எடுத்தெடுத்து ஓதி குருகுலக் கல்வி போல் ஓய்வில்லாமல் சீடனோடு போராடி அவனை நெறிப்படுத்த எடுத்துக்கொண்ட தனது சிரமத்தை, முயற்சியை ஓய்விலாது அவனோடு உயிர்விடலானேன் என்கிறார் பாரதி. ஆசான் சொன்னதை அப்படியே ஏற்பானா சீடன் கண்ணன்? இல்லை. ஆசானாக பாரதி சொன்னவை பல. ஆனால் சொல்ல சொல்ல கேட்பவனாக கண்ணன் இல்லை. அதற்கு நேர் எதிர் நெறியில் நடப்பவனாக சீடனாகிவிட்டான். அதற்கு பாரதி சொல்லும் உவமை, கதையிலே கணவன் சொல்லினுக்கெல்லாம் எதிர் செய்யும் மனைவி போல் நிகழ்விலே செய்து கொண்டிருந்தான் சீடன் என்பது. செய் என்றால் செய்யான், செய்யாதே எனில் செய்வான், போ எனில் போகான், போகாதே எனில் விரைந்து போவான். இப்படி கதையிலே கணவன் சொல்லினுக்கெல்லாம் எதிர் செய்யும் மனைவி போல் இவனும் தான் காட்டும் நெறியினுக்கெல்லாம் நேர் எதிர் நெறியே நடப்பான் ஆயினன் என்கிறார். அது மட்டுமா? ஆசான் காட்டிய வழிகளை விலக்கி தானே தன் வழியில் நடத்தல், உலகினர் வெறுக்கும் ஒழுக்கத்தையெல்லாம் தலையாய்க் கொண்டு நடத்தல் என பழிச்சொல்லுக்கும் இகழுக்கும் மிக தகுதி உடையவனாய் ஆசானாகிய பாரதியின் மனம் வருந்துமாறு நடப்பதையே நாள் கடமையாக கொண்டு விட்டான். நாளுக்கு நாள் இந்த செயல் ஓங்கி வளர்வதனால் வீதியில் காணும் பெரியவர்கள், கிழவியர் அனைவரும் இவனை கிறுக்கன் என்று இகழ்ச்சி பேசி ஏளனம் செய்யும் நிலைக்கும் வந்துவிட்டான்.
இவையெல்லாம் ஆசானுக்கு நேர்ந்த அவமானங்கள் அல்லவா? அதனால் நெஞ்சிலே எனக்கு தோன்றிய வருத்தம் சொல்லிடப்படாது. முத்தன் ஆக்கிட நான் முயன்றதோர் இளைஞன் பித்தன் என்று உலகினர் பேசிய பேச்சு என் நெஞ்சினை அறுத்தது. நீதிகள் பலவும் தந்திரம் பலவும் சாத்திரம் பலவும் சொல்லி நான் கண்ணனை தொலைத்திடலாயினேன் என்கிறார் பாரதி. நீ தேவனிலே எய்திடாவிட்டாலும் பரவாயில்லை, மனிதத்தன்மையிலாவது நழுவாது நட என்று கூறி கண்ணனை காக்க விருப்பம் கொண்டு தீ என கொதித்து சினமொழி உரைத்தும் சிரித்துரை கூறியும் செள்ளென விழுந்தும் கேலிகள் பேசி கிளறியும் இன்னும் எத்தனை வகையிலோ என் வழிக்கு அவனை கொணர்ந்திட முயன்றேன் என்கிறார். இவ்வாறு எடுத்த முயற்சியினால் கொள் பயன் ஒன்று இல்லை. மாறாக கண்ணன் பித்தனாய் காட்டாளாகி எவ்வகை தொழிலிலும் எண்ணமற்றவனாய் எவ்வகை பயனிலும் கருத்து இழந்தவனாய் குரங்காய் கரடியாய் கொம்பிடை பிசாசாய் யாதோ பொருளாய் எங்கனே நின்றான் என்கிறார். இதனால் மனம் புண்ணாகி கடுங்கோபம் கொண்டு கண்ணனை நேரே கண்டு அவனை ஏதேனும் ஒரு தொழிலில் நிறுத்தி சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார் பாரதி. ஒரு நாள் கண்ணனை தன் வீட்டிற்கு கூட்டி வந்து தனிப்பட பேசுகிறார். மகனே, என் மீது அளவு கடந்த நேசமும் அன்பும் வைத்தவன் நீ. அதனை நம்பி உன்னிடம் நான் ஒன்று கேட்கிறேன். அதன்படி நீ சேரிடம் அறிந்து செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறார். தேவைக்கு வேண்டிய பொருளை தேடுவதற்கான நேரம் போக எஞ்சிய பொழுதுகளில் வரலாற்றில் விருப்பமும் தர்க்க சிந்தனையும் கவிதையின் மெய்ப்பொருள் ஆராய்வதில் மிகுதியான ஈடுபாடும் கொண்டோர் அருகினில் நீ இருந்தால் எனக்கு நல்லது. அதனால் என் பயன் கருதி எனக்கொரு துணையாய் நீ சில நாட்கள் இருந்திடு. மறுக்காமல் எனக்கு துன்பம் ஏதும் செய்துவிடாமல் இருப்பதற்கு இணங்கு என்கிறார். அதற்கு கண்ணனும், அங்கனே புரிவேன், ஆயினும் நின்னிடத்தே தொழிலில்லாது யாங்கனம் சோம்பரில் இருப்பது காரியம் ஒன்று காட்டுவையாயின் இருப்பேன் என்றான். உடனே பாரதி, நான் எழுதிய பாடல்களையெல்லாம் நாளும் பிரதி எடுத்து கொடு என்கிறார். நல்லது என்று சொல்லிய கண்ணன் ஒரு நாழிகை பொழுது இருந்தான். பின்னர் போகிறேன் என்கிறான். உடனே கோபம் கொண்ட பாரதி ஏற்கனவே எழுதிய பழங்கதையின் ஒரு பகுதியை அவன் கையில் கொடுத்து அழகாக எழுதி கொடு என்றார். ஏற்று பணி செய்பவன் போல வாங்கிய கண்ணன் ஒரு கணப்பொழுது அமைதியாய் இருந்தான். பின் மீண்டும் போகிறேன் என்றான். பின்னர் இன்னும் கோபம் தலைக்கேற, சொன்னது கேளாமல் ஏன் போகிறேன் என்கிறாய்? பித்தன் என்று உன்னை இகழ்ந்து சொல்லியது தவறில்லை போலும் என்று பேசுகிறார். அதற்கு கண்ணன், நாளை வந்து செய்கிறேன் என்கிறான். பொறுமை இழந்த பாரதி, இப்போதே இந்த வேலையை செய்கிறாயா இல்லையா, ஒரு வார்த்தை சொல் என்று முடிப்பதற்குள் இல்லை என்று பதில் சொல்லிவிட்டான் கண்ணன்.
வெடுக்கென சினத்தீ வெள்ளமாய் பாய்ந்திட கண் சிவந்து இதழ்கள் துடித்திட கனன்று நான் சீச்சி பேயே, சிறிது பொழுதேனும் இனி என் முகத்தினில் எதிர் நின்றிடாதே என்றும் இவ்வுலகில் என்னிடத்து இனி நீ போந்திடல் வேண்டா, போ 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 என்று இடியுறச் சொன்னேன். கண்ணனும் எழுந்து செல்குவனாயினான். எடுத்த முயற்சி தோற்றுப்போனது. கண்ணீர் சொரிய தன் தோல்வியை ஒப்புக்கொண்ட கதை சொல்லியாகிய பாரதி எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் பயனின்றி போயின. இனி நீ வாராய் போ என கூறி வழி அனுப்பி விடுகிறார். ஒரு வகையில் மனத்துயர் நீங்கி அமைதியும் கொள்கிறார். ஆனால் கதை இன்னும் முடிந்துவிடவில்லை. போன கண்ணன் ஒரே கணத்தில் திரும்பி வருகிறான். நல்லதொரு எழுதுகோல் கொணர்கிறான். எழுத காட்டிய பகுதியை அழகுற எழுதி கொடுக்கிறான். ஐயனே, நின் வழி அனைத்தையும் கொள்வேன், தொழில் பல புரிவேன், துன்பம் இங்கு என்றும் இனி நினக்கு என்னால் எய்திடாது என பல நல்ல சொல் உரைத்து நகைத்தனன் மறைந்தான். மறைந்த கண்ணன் மறுகணத்தில் அவர் நெஞ்சில் தோன்றி நிகழ்த்திய உரை இது. மகனே, ஒன்றை ஆக்குதல் மாற்றுதல் அழித்திடல் எல்லாம் நின் செயல் அன்று காண். தோற்றேன் என நீ உரைத்திடும் பொழுதிலே வென்றாய். உலகினில் வேண்டிய தொழிலெல்லாம் ஆசையும் தாபமும் அகற்றியே புரிந்து வாழ்கனி என்றான். அவனை வாழ்த்தி இப்பாடலை முடிக்கிறார் பாரதி. நனவிடை தோன்றிய நல்ல நிகழ்வு ஒன்று பற்றி கனவையும் கலந்து பாரதி படைத்த கவினுறு படைப்பு கண்ணன் என் சீடன். அவன் மாயக்கண்ணனா, மண்ணிடை உதித்த மானிடக்கண்ணனா? குவளைக்கண்ணன் சாட்சியாக மேலாய்வு செய்யலாம். நன்றி.